சற்று முன் வெளியான அடுத்த மெகா புள்ளி கணக்கு. செம்ம மாஸ் சம்பவம் செய்த பாஜக. தமிழகத்தில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களின் தொன்னூற்றைந்து சதவீத ஆதரவு எப்பொழுதுமே திமுக கட்சிக்கு தான் இருக்கும். இது karunanithi திமுக தலைவராகவும் முதல்வராகவும் இருக்கும் வரை இந்த சாத்தியம் நடந்தது. ஆனால் ஸ்டாலின் தலைமையிலான திமுக ஆட்சியில் அரசு ஊழியர்களின் முக்கிய கோரிக்கைகள் எதுவும் நிறைவேற்றப்படவில்லை. மேலும் பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடந்ததுதான் மிச்சம். கோரிக்கைகள் நிறைவேற்றுவதாக தெரியவில்லை என்ற நிலையே தற்போது வரை நீடிக்கின்றது. இதனால் கடும் மன உளைச்சலுக்கு ஆளான அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் ஒருங்கிணைந்து இம்முறை திமுகவுக்கு எதிராக முடிவெடுத்து அவர்களின் வாக்கு பாஜகவுக்கு கிடைக்கும் வகையில் செய்தனர். தமிழகம் முழுவதும் பதிவான மொத்த தபால் வாக்குகளின் எண்ணிக்கை இரண்டு லட்சத்து நாற்பத்தி எட்டாயிரத்து நானூற்று பதினாறு பேர். இதில் திமுக கூட்டணிக்கு ஒரு லட்சத்து பதினோராயிரத்து நூற்று ஐம்பது வாக்குகளும், பாஜக கூட்டணிக்கு அறுபத்தி இரண்டாயிரத்து எழுநூற்று ஏழு வாக்குகளும், அதிமுக கூட்டணிக்கு ஐம்பதாயிரத்து இருநூற்று நாற்பத்தி ஓரு வாக்குகளும், நாம் தமிழர் கட்சிக்கு இருபத்து நான்காயிரத்து முன்னூற்று பதினெட்டு வாக்குகளும் கிடைத்துள்ளன. பொதுவாக திமுக தொன்னூற்றைந்து சதவீத வாக்குகளும் மீதமுள்ள ஐந்து சதவீத வாக்குகள் அதிமுக உள்ளிட்ட மற்ற கட்சிகளுக்கும் கிடைக்கும். இதனால் திமுக வாங்கும் தபால் வாக்குகளுக்கும் அடுத்த நிலையில் இருக்கும் அதிமுக வாங்கும் தபால் வாக்குகளுக்கும் இடைவெளி பெரிதாக இருக்கும். ஆனால் இந்த முறை பதிவான தபால் வாக்குகளில் ஐம்பது சதவீதத்துக்கும் குறைவாகத்தான் திமுகவுக்கு கிடைத்துள்ளது என்றே சொல்லலாம். இதேபோன்று தபால் வாக்குகளில் எப்போதும் இரண்டாவது இடத்தில் இருக்கும் அதிமுக இந்த முறை மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டுள்ளது. அதிமுகவை வீழ்த்தி இரண்டாம் இடத்தில் பாஜக வந்துள்ளதாகவே புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. தபால் வாக்குகளிலேயே திமுக ஐம்பது சதவீதத்துக்கும் குறைவாக எடுத்திருக்கும் போது வாக்குப்பதிவில் எந்த அளவுக்கு திமுகவுக்கு எதிராக அரசு ஊழியர்கள் வாக்களித்துள்ளனர் என்பதை திமுக தலைவரும் முதல்வருமான ஸ்டாலின் ஆராய்ந்து பார்க்க வேண்டும் என அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். இதுபோன்ற நிலைமையை திமுக ஒருபோதும் கண்டதில்லை என்றும் கூறப்படுகிறது. திமுகவுக்கு எதிரான மனநிலையில் அரசு ஊழியர்கள் இருந்திருப்பது மட்டுமின்றி இரண்டாவது இடம் வருவதற்கேற்ப பாஜகவை அரசு ஊழியர்கள் ஆதரித்திருப்பதும் இங்கு கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. இதேபோன்று கடந்த முறை தமிழ்நாடு, புதுச்சேரி சேர்ந்து முப்பத்து ஒன்பது இடங்களில் திமுக வென்றது. இந்த முறையும் மக்களவைத் தேர்தலில் தமிழ்நாட்டில் திமுக இமாலய வெற்றி பெற்றுள்ளது. புதுச்சேரி உட்பட நாற்பது இடங்களில் நாற்பதிலும் திமுக வெற்றி பெற்றுள்ளது. ஆனால் வெற்றி பெற்றாலும் வாக்கு சதவீதம் மிகவும் பலவீனமாகவே உள்ளதாக கூறப்படுகிறது. இது திமுக தலைமையின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ள நிலையில் வரும் சட்டமன்ற தேர்தலில் பாஜக நிச்சயம் வெற்றி பெறும் சாத்தியம் இருக்கும் என்பதால் அதிமுகவை விட பாஜகவை கண்காணிக்க வேண்டும் என திமுக தலைமை உத்தரவிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.